Welcome to V one media. இது என்னது குரல் மங்குது? சரி, வேற ஒருத்தனை வச்சு எடுத்துட வேண்டியதான். இன்னைக்கு ஒரு பேட்டி இருக்குது, சரி அவங்க வரட்டு பார்த்துக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். எங்கே சார் ரெண்டு நாள் ஆளை காணோம்?
சார் வீட்டில் சுண்ணாம்பு அடிக்கிற வேலை இருந்தது, அதான் வர முடியல சார்.
சரி அதை விடுங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை வந்திருக்குது.
சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு ஒருத்தர் பேட்டி எடுக்கணும்.
சார் வழக்கமாக நாய் சார் தாங்க சார் பேட்டி எடுப்பார்.
அந்த நாய் தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். அதனால தான் உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. இந்த வாய்ப்பை நீ யூஸ் பண்ணிக்க, ஓகேவா?
சார் யாருங்க சார் பேட்டி எடுக்கிறது?
அவர் தமிழ்நாட்டுக்கே master ஆக வேண்டியது. அவர் கெட்ட நேரம் லோக்கல் பசங்க கோச்சிங் கொடுத்துட்ருக்காரு. அவர் யார் தெரியுமா?
யாருங்க சார் அவர்?
சத்தியவேல் மாஸ்டரியா.
சத்தியவேல் மாஸ்டருங்களா?
அதுக்கே முடிஞ்சு அப்படி போகுது.
சார் ஃபஸ்ட் டைம் பேட்டி எடுக்கனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் ரெடி பண்ணிக்காத. அவர் டுபாக்கூர் master தான். நீ எப்பயும் போல ஜாலியாக பேசிட்டு வா.
ஓகேங்க சார்.
சரியா, பத்து மணிக்கு இன்டர்வியூ, நீ பார்த்துக்க, ஓகேவா?
சரிங்க சார்.
சரி.
அந்த நாய் இன்டர்வியூ எடுக்கலின்ட்டு இந்த நாய் நம்மளை இன்டர்வியூ எடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுது. சரி இன்டர்வியூ எடுப்போம். வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக master சத்தியவேல் அவர். வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக டுபாக்கூர் master C C sir வணக்கங்க சார்.
நீங்கள் தான் என்ன பேட்டி எடுக்கிறவங்களா?
சார் ஆமாங்க சார்.
உங்கள் பேர்?
சுதாகருங்க சார். சார் பேட்டிக்கு போயிடலாம். வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக சத்தியவேல் master அவர்களுடன் ஒரு சிறப்பு நேர்காணல். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார் வாலிபாலில் நீங்கள் இவ்வளோ பெரிய மாஸ்டராக இருக்கீங்க, அப்புறம் ஏங்க சார் செருப்பு மாற்றி போட்டிருக்கிறீங்க?
தம்பி, நான் வாலிபாலில் பெரிய மாஸ்டராக இருக்கலாம், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறவன் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் மக்கள் வந்து இப்போ ஒவ்வொரு பொருள் மேலேயும் ஆசைப்பட்டு அதிகமாக ஆசைப்படுறாங்க, புரியுதா? அதனால் வந்து நான் அந்த ரெண்டு செருப்பை ஒரே மாதிரி போட்டிருந்தேன்னா நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறனால என் செருப்பை திருடுவானுங்க. அப்போ வந்து திருடுனாலும் இந்த செருப்பை வந்து போட முடியாது. நான் ஒவ்வொரு செருப்பும் மாற்றி போட்டுக்கிறேன். திருடுனாலும் இந்த ஜென்ரேஷனில் எவனும் இந்த மாதிரி செருப்பே போட மாட்டான். எப்படி என்னோட ஐடியா?
சார் நீங்கள் வாலிபாலில் மட்டும் master இல்லைங்க சார், எல்லாத்துலேயுமே நீங்கள் master தாங்க சார். சார் நீங்கள் மாஸ்டர்னு சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட கோச்சிங் எடுத்த பசங்களை எந்த முன்னேற்றமும் இல்லை, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தம்பி என்ன தம்பி சொல்கிறீங்க? அன்னைக்கு ஆரம்ப கால ஸ்டேஜில் குட்டையில் விளையாண்டானுங்க, வாய்க்கால விளையாண்டானுங்க. ஆனால் இப்போ கிரவுண்டு பிடிச்சி கிரவுண்டில் விளையாடுறானுங்க. அன்னைக்கு செருப்பு போட்டு விளையாண்டவன் இன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ஷூ போட்டு விளையாடுறானுங்க. அப்புறம் அன்னைக்கு வெறுமையாளோட விளையாண்டவனுங்க இன்னைக்கு யூனிஃபார்ம் அடிச்சு விளையாடுறானுங்க தம்பி. ஜென்ரேஷன் வளர்ந்துருக்கு தம்பி.
சார் நீங்கள் முன்னேறதா சொல்கிறீங்க, உங்கள் பசங்க சாதாரண லோக்கல் மேட்ச்சில் கூட ஜெயிக்கிறதில்ல, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தம்பி குத்தம் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பான் தம்பி. என் பசங்களுக்கு நான் நல்லபடியாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். எங்கெங்க டோர்னமெண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன் தெரியுமா? பவானி, தாண்டாம்பாளையம், எழுமாத்தூர், சென்னிமலை, ஈரோடு, பள்ளிபாளையம் எல்லா பக்கம் மேட்சுக்கு போயிட்டு தான் இருக்கிறேன் தம்பி.
சார் நீங்கள் சென்னிமலை, ஈரோடு, பவானி டோர்னமெண்ட் விளையாட போனதா சொன்னீங்க, அங்கேயும் முதல் ரவுண்டு தோத்துட்டு தாங்க சார் வந்தீங்க. இதுக்கு நீங்கள் என்னங்க சார் சொல்கிறீங்க?
தம்பி இது எடுத்தான் கவுத்தான்னு எடுக்கிற முடிவு இல்லை தம்பி. விளையாட்டு களத்தில் நின்று விளையாண்டு பார்த்தா தான் தம்பி தெரியும். பத்தாவுக்கு எல்லாருமே சின்ன பசங்க தம்பி. இப்போ தான் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறானுங்க. போகிற பக்கம் தோக்கறனால எங்களுக்கு மன வருத்தம் கிடையாது. என்றைக்காச்சும் ஒரு நாள் நாங்கள் வெற்றிக்கனியை ருசிக்கிறதுக்கு தயாராக நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் தம்பி. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தோல்வியே வீரனுக்கு அழகு தம்பி.
சார் நீங்கள் தோக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறீங்க. லோக்கலில் இருக்கிற அகாடமி கிளப்பில் இருக்கிற பசங்கள்லாம் டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஜோனல் லெவல் போயிட்டு தாங்க சார் இருக்காங்க. அவங்கக்கிட்ட உங்களை பற்றி கேட்டால் அந்த ஆள் ஒரு டுபாக்கூர் master, அவருக்கு வாலிபாலை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க சார். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தம்பி என்னை டுபாக்கூர் மாஸ்டர்னு சொல்கிறாங்களே, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நானும் என் பசங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது வரைக்கும் ஐம்பது மேட்ச் விளையாண்டதுல முப்பது மேட்ச் ஜெயிச்சிருக்கிறோம், அஞ்சு மேட்ச் டிரா, பதினஞ்சு மேட்ச் கிட்டத்தட்ட நெருங்கி வந்து போராடி தோத்துருக்குறோம். சரியா? இந்த மாதிரி நான் பசங்களை உருவாக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் மாஸ்டருங்கிறதுக்கு தகுதி சான்றிதழ் கூட முத கொண்டு நான் வச்சிருக்கிறேன். அதை கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். சரியா? இதுக்கு வந்து அவங்க டுபாக்கூர் master வாலிபாலை பத்தி ஒன்றும் தெரியாதுன்னா அவங்க சொல்லக்கூடாது தம்பி. கரெக்டா பேசணும்
சார் நீங்கள் ஐம்பது மேட்ச் விளையாண்டுருக்கீங்க சார், அதில் முப்பது மேட்ச் ஜெயிச்சு தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த முப்பது மேட்ச் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க சார். அதுக்கு உண்டான ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குங்க சார்? ரெக்கார்டு வேணால் காட்டுறேங்க பாருங்கள் சார். சார் ஐம்பது மேட்ச்சில் நீங்கள் முப்பது மேட்ச் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. போனால் போகுது அப்படின்ட்டு அவங்க விட்டு கொடுத்ததுனால நீங்கள் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்கீங்க சார். மீதி பதினஞ்சு மேட்ச் படுதோல்வி அடைஞ்சிருக்கீங்க சார். இதுக்கு நீங்கள் என்னங்க சார் பதில் சொல்கிறீங்க?
தம்பி. என்ன பேட்டி எடுக்கிறீங்களா இல்லை என்ன கோவப்படுத்தி பாக்குறீங்களா தம்பி? நீங்க என்ன வச்சு உங்க சேனலை பாப்புலர் பண்ண ஆசைப்படுறீங்க. வேற கேள்வி ஏதாவது இருந்தா கேளுங்க தம்பி.
சார் இது என்ன புக்குன்னு தெரியுங்களா?
தம்பி இந்த புக்கை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது
சார் நீங்கள் எழுதின ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் புக்கு தாங்க சார் இது. அதிகாலை ஐந்து மணிக்கு கிரவுண்டுக்கு வரவும்.
தம்பி. கிரவுண்டுக்குள்ள வந்தால் தண்ணி அடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, கூலி போடக்கூடாது, இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது. விளையாடுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணணும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கண்டிப்பாக வாலிபால் விளையாடுறதுக்கு வர முன்னாடி வார்ம் அப் பண்ணணும். இதெல்லாம் நடக்கணும். முக்கியமாக வார்த்தை பேசக்கூடாது. இதெல்லாம் ஹெட்லைனில் எழுதியிருக்கோம். நான் எழுதுனது தான், எனக்கு ஞாபகம் இருக்காதா?
காலையில் அஞ்சு மணிக்கு கிரவுண்டுக்கு வர சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வர்றதே ஏழு மணிக்கு தாங்க சார் வரீங்க. தண்ணி போட்டு விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த கிரவுண்டில் தண்ணி போட்டு விளையாடுற ஒரே ஆள் நீங்கள் தான். இப்போ கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த கிரவுண்டில் கெட்ட வார்த்தை பேசுகிற ஒரே ஆள் நீங்கள் தான். இதுக்கு நீங்கள் என்னங்க சார் சொல்கிறீங்க?
தம்பி, ஒரு மாஸ்டரா வந்து ஒர்க் பண்றது எவ்வளோ ஒரு சிரமம் தெரியுமா? அப்பெல்லாம் எங்க கால ஜென்ரேஷன்ல நாங்கள் விளையாடும் போது எங்க master பெரம்பெடுத்து கூட அடிப்பார், பால் ஒழுங்கா எடுக்கலைன்னா. அந்த அடியும் வாங்கிக்கிட்டு நாங்கள் விளையாண்டோம். ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பசங்கள்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்குன்னு சொன்னா கூட மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறானுங்க. இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு விளையாட வர மாட்டேங்கிறானுங்க. ஏதோ ஒன்று தப்பு மாதிரி நம்மளையே திருப்பி பேசுறானுங்க. இதெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றது? கேட்டா நீங்க வார்த்தை பேசுறீங்கன்னு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறானுங்க. ஆனா நாங்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வெயில்ல வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு வந்தோம். அந்த திறமையை வந்து இன்னைக்கு பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்னா எதுக்கெடுத்தாலும் கோச்சுக்கிறானுங்க, விளையாட மாட்டேங்கிறானுங்க. இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க.
சார் உங்கள் டீமுக்குள்ளேயே நெப்போட்டிசம் பண்ணுறதா சொல்கிறாங்க சார். உங்கள் சொந்த பந்தங்களை உள்ளே இறக்கிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்னங்க சார் சொல்கிறீங்க?
தம்பி, ஒரு நெப்போட்டிசன் பண்றதுனா இருந்தா ஒரு சச்சின் பையன் வந்து நல்லா விளையாடுவான்னு சொல்லி டீம்ல இறக்குறாங்க. அதே ஒரு நடிகர் விஜய் நடிக்கிறாருன்னா அவரோட பையன் நல்லா நடிப்பான்னு சொல்லிட்டு உள்ள இறக்குறாங்க. நல்ல பிளேயர்களா வந்து ஒழுங்கா விளையாண்டா நாங்க எதுக்கு தம்பி எங்க சொந்த பந்தத்தை உள்ள இறக்குறோம்?
சார் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுங்க சார். ஆனால் நீங்கள் நல்ல பிளேயரை ஓரம் கட்டுறதா சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்னங்க சார் சொல்கிறீங்க?
தம்பி, எதுவுமே ஆதாரம் இல்லாம பேசாதீங்க.
ஆதாரம் இருக்குது சார்.
அப்பா வாலிபால் ஆடும்போது குமாரனுக்கு அடிபட்டுருச்சுப்பா.
குமாரண்ணனுக்கு அடிபட்டுருச்சா? நம்ம மோகன் மாமா போட்டு விளையாண்டுக்க. மெல்ல மெல்ல நம்ம சொந்த பந்தத்தை உள்ள டீமுக்குள்ள இறக்கணும். எல்லாம் நம்ம சொந்த பந்தமா இருக்கணும், புரியுதா?
ம் சரிப்பா.
சார் இப்போ என்ன சொல்கிறீங்க?
master ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை தம்பி. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் எவ்வளவு சிரமப்பட்டிருக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு போட்டியை ஜெயிக்கணும்னா ஒரு master மைண்டு வேணும். அதைத்தான் தம்பி நான் செஞ்சேன்.
ஒரு பிளேயருக்கு அடிபட்டுச்சுன்னா இன்னொரு பிளேயரை இறக்க வேண்டியதானே? உங்கள் சொந்த பந்தங்களை இறக்குறதுக்காக சப்பக்கட்டு கட்டுறீங்களா?
தம்பி, master ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை தம்பி. சர்வீஸ் போடுறான் பாரு, சென்டர்ல வந்து நின்று பாலை பாஸ் பாஸ் எடுத்தோம்னா கை வலிக்கும், விரல் உடையும், எல்லா பிரச்சனையும் ஆகும். எல்லாத்தையும் சந்திச்சு நிக்கிறான் பாத்தியா, அவன் தான் master. தீக்குள்ள விரல விட்டா சுடுங்கிறேன், ஆனா நீ அனுபவிச்சு பார்க்கணும்னு நினைக்கிற. ஒரு நாள் இருந்து பாரு மாஸ்டரா, அப்ப தெரியும் அந்த வலியும் வேதனையும்.
நான் எப்படி சார் master ஆக முடியும்? இது நடைமுறைக்கு ஒத்து வராது சார். நான் ஒரு சாதாரண பேட்டி எடுக்க வந்தவன், நான் எப்படி சார் master ஆக முடியும்?
பாத்தியா தம்பி, நான் சொன்னோன்னே ஜகா வாங்குற. அதுதான் ஒரு சின்ன பையன்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து பாத்துக்க சொன்னா நீ முடியாதுங்கிற. பொதிகை டிவி லைவா போயிட்டு இருக்குது தம்பி. கேபிள் கரண்ட் கட்டாகிறதுக்கு முன்னாடி பேட்டியை முடிச்சுக்கலாமா?
சார் இது சாத்தியம்னா நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒரு நாள் master நான் இருந்து பார்க்குறேங்க சார்.